ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான பிள்ளையே, இன்று இரவு இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு திடீரென்ற ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பேன். உன்னை தேடி வருவேன். பொழுது விடுவதற்குள் என்னுடைய கடமை அனைத்தையும் செய்யத்தான் போகிறேன். என்ன வாராகி தாயே செய்ய போகிறீர்கள் என்பதை நீ கேட்கலாம். பொறுமையாக இரு, சொல்கிறேன். இப்பொழுதுதானே உன்னை சந்திக்க நான் வந்திருக்கிறேன். என்னை தஞ்சை கோவிலுக்கு வந்து என்னை பார். உன்னிடம் அதிகமான விஷயத்தை நான் பேச வேண்டும். என்னுடைய இடத்திற்கு வந்து என்னிடம் பேசு. அதற்கு சக்தியோ அதிகம். வீட்டுக்குள் இருந்து என்னிடம் பேசுகிறாய். நான் அதற்குமே உனக்கு அசரீரியான நிறைய வாக்குகளை எல்லாம் கொடுக்கத்தான் செய்கிறேன். ஆனாலும் என்ன நடந்தது? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் குழப்பி குழம்பி தவிக்கிறாய். தயவு செய்து ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன் அம்மா, குழம்பி தவிக்காதீர்கள். யாராக இருந்தாலும் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்னிடம் உள்ளது. ஜாதகத்தை தாண்டிய ஒரு சக்தி என்னிடம் உள்ளது. கூடிய விரைவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், மன உளைச்சல்கள், விரக்திகள் என்பதோடு நீங்கள் வாழ்கிறீர்கள். எப்போ பார்த்தாலும் வாழ்க்கையில் இது நடக்குமோ அது நடக்குமோ என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்திலேயும் தவறு என்ற ஒன்று நடக்காது. நல்லது என்ற ஒன்று கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். யாரை கண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையை கண்டும் அஞ்ச வேண்டாம். மனதுக்குள் ஆயிரம் போராட்டங்களோடு இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். அந்த பயணத்தில் எது நடக்கும் என்று இருக்கிறதோ அது நடக்கும். அதற்காக போட்டு எதையும் போட்டு இப்பொழுது இருக்கும் காலத்தை குழப்பிக்கொள்ள வேண்டாம். அமைதியும் அற்புதமும் யோகமும் கிடைக்கும் என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது கிடைக்கும். நீங்கள் இன்று சில விஷயத்தை நினைத்து அதிகமாக பயப்படுகிறீர்கள். நல்லது நடக்குமோ கெட்டது நடக்குமோ என்றெல்லாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் கெட்டதெல்லாம் நடந்து எல்லாம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு சந்தோஷங்கள் மட்டும்தான். ஆயுள் முழுக்கவும் உங்களுக்கு திருப்தி என்ற ஒன்று இருக்கும்.
ஆயுள் முழுக்கவும் உங்களுடைய வாழ்க்கையில் யோகம் என்ற ஒன்று இருக்கும். நிறைய வெறுப்புகளும் நிறைய நிறைய குழப்பங்களும் இருக்கிறது. அதனால் அந்த வெறுப்புகள், அந்த குழப்பங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு நமக்காக நம்முடைய வாராகித்தாய் இருக்கிறாள். நமக்காக அற்புதத்தை செய்யவும் நமக்கு திருப்தியை கொடுக்கவும் நம்முடைய தாய் இருக்கிறாள் என்பதை நம்புங்கள். முடிந்த அளவு நல்ல விஷயத்தை செய்வதற்கு முயற்சியை செய்யுங்கள். நல்ல விஷயத்தை பற்றி யோசிப்பதற்கு முயற்சியை செய்யுங்கள். நிம்மதி இல்லாமல் வாழ்வது ஒரு வாழ்க்கையா? நிம்மதியோடு இருப்பது தானே வாழ்க்கை. நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள். அதாவது நீங்கள் சொல்லலாம், நான் எப்பொழுது பொறாமை கொண்டேன் என்பது. உங்களுடைய மனது பொய் சொல்லலாம். ஆனால் சில இடத்தில் இவனெல்லாம் நன்றாக இருக்கிறான், அடுத்தவனுடைய வாழ்க்கைக்கு திட்டம் போட்டு கவுத்தவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நம் நன்றாக இல்லையே என்ற ஒரு எண்ணம், அதுவும் வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் சேர்க்கும். அதனால் எந்த விதமான பிரச்சனைகளும் வாழ்வில் உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் இனி எந்த விதமான பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போவதும் அல்ல. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி என்ற ஒன்று உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் திருப்தி என்ற ஒன்றும் உண்டு. ஆயிரம் விதமான அலைச்சல்கள், உளைச்சல்கள், ஆயிரம் விதமான பயங்கள் எல்லாம் முடிவு கட்டும் காலம்தான் இது. இந்த வாராகி அவ்வளவு சுலபத்தில் யாருடைய வீட்டிற்கும் போகவும் மாட்டாள், யாரிடமும் போய் பேச வேண்டும் என்பதை நினைக்கவும் மாட்டாள். ஆனால் நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் உங்களுக்கு இன்பத்தை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எத்தனையோ வலிகள், வேதனைகள், எத்தனையோ வாழ்க்கையில் குழப்பங்கள், இது அனைத்தையும் மாற்றுவேன். பயப்படாதீர்கள். வாழ்க்கை இவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்தது என்பதையெல்லாம் நினைக்காதீர்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் காலம் இது. கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது என்பது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். ஜெய் வாராகி.